தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் உன்னிடம் முக்கிய செய்தியும் அவசர செய்தியும் சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். என் தங்க பிள்ளை கண்ணில் நான் பட்டிருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, தயவு செய்து இந்த பதிவினை கண்களை மூடி கவனமாக கேள். ஒவ்வொரு தருணமும் இந்த தாய் உனக்கு பிரச்சனையில் இருந்து காப்பாற்ற வழி சொல்லியிருக்கிறேன். ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றவும் வழி சொல்லியிருக்கிறேன். நீ கண்கலங்கி நிற்கும் பொழுதும் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியாமல் உன் கண்ணீரை துடைத்திருக்கிறேன். ஆனால் என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தருணமும் மற்றவர்களால் வேதனைகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் என்னுடைய தங்க பிள்ளையானது அழுது கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவர் உன்னை ஏமாற்றிவிட்டார் என்பதற்காக உலகில் உள்ள அனைவரும் கெட்டவர்கள் என்று நீ எண்ணி விடாதே என் தங்க பிள்ளையே. ஏன் தெரியுமா? உன்னை ஏமாற்றியவர்களை நான் தான் கண்ணில் காட்டி கொடுத்தேன். அவர்கள் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று பல நாட்களாக உனக்கு தெரியவில்லை. ஆனால் என் தங்க பிள்ளை எப்பொழுது என்னை அன்னையே என்று அழைத்து விட்டதோ அன்றைய தினத்தில் இருந்து என்னுடைய தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு அன்னையாகவும் குருவாகவும் அனைத்து பயிற்சிகளையும் என்னுடைய தங்க பிள்ளைக்கு கொடுத்து வாழ்க்கையை மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றிக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் என்னுடைய தங்க பிள்ளைக்கு உதவிகளை செய்து உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்களை, அந்த துஷ்டர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய தங்க பிள்ளை சில விஷயம் நடந்ததால் ஒவ்வொரு தருணமும் மன வலிகளால் உண்ணாமலும் உறங்காமலும் அதையே நினைத்து நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்று சொல்கிறேன் தங்க பிள்ளையே, கேட்பாயா? உன்னை யார் ஏமாற்றினாலும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. யார் கஷ்டப்பட்டாலும் என்னால் ஒரு பொழுதும் பொறுத்து கொள்ள முடியாது. உன் வேதனையை ஏற்படுத்திய மனிதர்களை நிச்சயமாக நான் வதம் செய்வேன். ஆனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் தாய் இருக்கும் பொழுது தைரியத்தை நான் எப்படி இழப்பேன் என்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் என்னுடைய தங்க பிள்ளையின் வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை என பல பிரச்சனை என்னுடைய தங்க பிள்ளைக்கு இருந்தாலும் எதை சரி செய்து எதை சீர்படுத்தி எதை கொடுக்க வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக கொடுப்பேன். ஆனால் உன்னை ஏமாற்றியவர்களையும் உன்னை கஷ்டப்படுத்தியவர்களையும் நம்பிக்கை என்ற பெயரில் உன் வாழ்க்கையை நாசம் செய்தவர்களையும் கண்டிப்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் இந்த கஷ்டகாலமானது உன் வாழ்க்கையில் ஏற்பட்டது. ஏற்படக்கூடிய தருணத்தில் என்னுடைய தங்க பிள்ளையானது ஒவ்வொரு நபரையும் என்னுடைய தங்க பிள்ளை அப்படியே கண்ணில் காட்டி கொடுத்தேன். அப்படியே அனைத்தும் அறிந்து கொண்டது, புரிந்து கொண்டது, தெரிந்து கொண்டது. ஆனால் இப்பொழுது தாயே, என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட வேதனையும் சோதனையும் நடந்து கொண்டிருக்கிறதே, எனக்காக நீங்கள் உதவி செய்ய மாட்டீர்களா, எனக்காக நீங்கள் வரமாட்டீர்களா என்று என்னுடைய தங்க பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, நீ அழாதே. ஏன் தெரியுமா? இந்த தாய் உன் இல்லத்தில் வரப்போகிறேன். உனக்கு தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வாராகி தாய் தீர்த்து வைக்கப் போகிறேன். ஒவ்வொரு தருணமும் நீ அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? தாயே, என்னுடைய உறவு என்னிடம் எப்படியாவது சேர்த்து வையுங்கள். தாயே, என் உறவு என்னை கடுகளவு கூட புரிந்து கொள்ளவில்லை. என்னை நன்றாக பார்த்து, நன்றாக பேசி, நன்றாக பழகி இன்று நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு அவர்கள் வாழ்க்கை, அவர்கள் குடும்பம் என அவர்கள் என்னை விட்டு விலகிவிட்டார்கள். தாயே, இப்பொழுது நான் என்ன பேசினாலும் அழைத்தாலும் அழைப்பை எடுக்காமல் கஷ்டப்பட்டு நான் எவ்வளவு என்னை புரிய வைக்க முயற்சித்தாலும் அவர்கள் கடுகளவு கூட மதிக்கவில்லை தாயே என என் தங்க பிள்ளை மனதுக்குள் குமுறி குமுறி அழுது கொண்டிருக்கிறது. தங்க பிள்ளையே, நீ அழாதே. நீ அழுதால் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியாது. உன் மனதால் நீ எப்படி நொந்து போயிருக்கிறாய் என்று இந்த தாய் அறிவேன். ஆனால் இப்பேற்பட்ட நிலைக்கு உன்னை தள்ளப்பட்டவர்களை ஒவ்வொருவரையும் உன் கண் முன்னே நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுத்து நிச்சயமாக உன்னிடம் மன்னிப்பு கேட்க வைப்பேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கும் கூட, சபதமும் கூட. நீ தைரியமாக இரு. எவர் எது வேண்டுமென்றாலும் பேசட்டும், எவர் எது வேண்டுமென்றாலும் சூழ்ச்சி வலை பின்னட்டும். ஆனால் இந்த சூழ்ச்சிக்கெல்லாம் பயப்படுவல் இந்த வாராகி தாய் கிடையாது. செய்வனை அனைத்தும் நான் வந்தாலே அனைத்தும் பறந்தோடும். உன்னுடைய வாழ்க்கையில் எவர் வீழ்த்த நினைத்தாலும் அவர்கள்தான் மண்ணை கவ்வ வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என்னுடைய தங்க பிள்ளையை உயர்த்தி பார்க்கவே இந்த வாராகி தாய் ஆசைப்படுகிறேன். நான் சொல்வதை கேள். மௌனத்தை கடைபிடி சில நாட்களுக்கு. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய சில நபரிடமும் உன்னுடைய உண்மைகளை நீ சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? அவரவர் வாழ்க்கையில் பிரச்சனை நடந்திருக்கிறது அல்லது சித்தரிக்கப்படுகிறது என்று என்னுடைய தங்க பிள்ளை சில நாட்களாக புரிந்து கொள்ளாமல் இருந்தது. அனைத்தையும் தற்சமயம் புரிய வைத்திருக்கிறேன், தெரிய வைத்திருக்கிறேன். ஆனால் சில நாட்களுக்கு மட்டும் நீ மௌனமாக இருக்க வேண்டும். இந்த மௌனமானது உன் வாழ்க்கையில் நன்மையை தரும். அதே போல் எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாமல் உன்னை பாதுகாக்கும். பேசுபவர்கள் பேசட்டும். வாழ்க்கையில் பேசுபவர்களெல்லாம் செய்பவர்களெல்லாம் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய மாட்டார்கள். சொல்பவர்களெல்லாம் செய்யவும் மாட்டார்கள். நான் உயர்த்தி விடுவேன், ஆஹா ஓஹோ என்று புகழ்பவர்களெல்லாம் உன்னை இகழ்ந்து பேசாமல் இருக்க மாட்டார்கள் என்று நினைத்து விடாதே.
எப்பொழுது எப்படி இந்த மனிதனுடைய மனமானதும் குணமானதும் நிமிடத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மாயையில் சிக்கிக்கொள்ளாதே. உனக்கு பிடித்தமான விஷயத்தை செய். மனதை அலைபாய விடாதே. உனக்கு நான் கொடுத்தது என்னவோ அதை அப்படியே அனுசரித்து அப்படியே அந்த பாதையில் பயணம் செய். வெற்றி என்பது இந்த தாய் உனக்காக முடிவு செய்து கொடுத்து விடுவேன். உனக்கு தீராத பிரச்சனை இருந்தால் என்னிடம் அமர்ந்து, தாயே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும், எனக்கு எவர் உதவியும் கிடையாது என்று மனதான பிரார்த்தனை செய்தால், மனதார வேண்டிக் கொண்டால் இந்த தாய் உன் இல்லம் தேடி வருவேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து உன்னுடைய அனைத்து கஷ்டத்தையும் விரட்டி விரட்டி அடித்து உன் வாழ்க்கையை மங்களகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் செல்வத்துடன் செழிப்பாகவும் உன்னுடைய குடும்பத்தில் நீ அனைத்துமே சந்தோஷமற்று வளம் பெற்று நீ வாழ்வாய். இது வாராகி தாய் ஆசீர்வாதமும் உத்தரவும் என்பதை மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே. பிறகு ஒரு சில தங்க பிள்ளைகள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வேதனையில் இருக்கிறார்கள், உறவுகளை பிரிந்திருக்கிறார்கள். அவருக்கெல்லாம் உன் பொன்னான கரங்களால் இந்த தாயின் பதிவை பகிர்ந்து விடு. ஏன் தெரியுமா? நம்மால் ஒருவர் அப்படியே மனநிலை மாறி கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக எழுகிறார்கள் என்றால் அந்த சிறு புன்னகை நீ கொடுத்தால் இந்த உலகத்தில் நீயே மிகப்பெரிய புண்ணியவான், நீயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. இந்த தாயின் அருளும் ஆசியும் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். அதனால் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் பகிர்ந்து
தங்க பிள்ளைகளா, அந்த கலர்ஸ் வந்து எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சுங்க. இப்போ திரும்பவும் வந்து ரீகலர் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, thousand three nine nine only. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன் காயின் வந்து ஃப்ரீங்க. சரிங்களா? கலர்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப் தெரியுத புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு கலருங்க. சரிங்களா? இது ஒரு கலருங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அதே நம்பருக்கு காலும் பண்ணிக்கலாம், கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது பண்ணிக்கலாம். இல்லை கலர்ஸ் கேட்டாலும் நான் வந்து உங்களுக்கு கலர்ஸ் அனுப்பிச்சி விடுறேங்க. சரிங்களா? பார்த்துக்குங்க. எல்லாருமே இந்த கலர் வந்து வியர் பண்ணலாம், அவ்வளவு சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே வந்து நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.